கடவுளே, இது என்ன இவ்வளோ மழை பெய்யுது?
அம்மா, மழை நிறைய வரும் சொல்லிட்டு பாட்டி நம்மளை கூப்பிட்டாங்களா, அவங்க வீட்டுக்கு போயிருக்கலாம்ல முன்னாடியே. இப்போ பாரு எவ்வளோ மழை பெய்யுது. நம்ம இந்த வீட்டுல இருந்தோம்னா என்ன ஆக போறோம்னு தெரியல.
நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருமா? மழை பெய்யறத பார்த்தா வீட்டுக்குள்ள தண்ணி வந்துரும் தான் நினைக்கிறேன். எல்லா பொருளும் எடுத்து வைக்கணும் மேலே, சீக்கிரம் வாங்க.
முதல்ல என் பொருள் மொத்தத்தையும் எடுத்து மேலே எடுத்து வைக்கணும்.
வாங்க வாங்க, சீக்கிரம் போலாம். ஏண்டி ஏண்டி, இங்க பாருங்கடி, தண்ணி வந்துச்சு வீட்டுக்குள்ள. எல்லா பொருளும் மிதக்குதே. வாங்கி போட்ட பொருள் எல்லாம் வேஸ்டா போச்சே கடவுளே.
மாமா, என் ஸ்கூல் பேக் அடிச்சுன்னு போதுமா தண்ணியில?
ஏண்டி, கூட என் பேக்கு போகுதுடி. எடுங்கடி எடுங்கடி, பேக் எடுங்கடி முதல்ல. மழை வரும் மழை வரும்னு சொன்னாங்க, இவ்வளோ மழை வரும்னு சொல்லலையே. வீட்டுக்குள்ள தண்ணி வந்து என் வயசை நான் இப்பதான் பார்க்குறேன். அம்மா, மழை பெய்ய இப்போ தானே ஆரம்பிச்சது, அதுக்குள்ளே இவ்வளோ தண்ணி எங்கேருந்து வந்தது?
ஏரி ஏதாவது ரொம்ப
ஏரி உடஞ்சி தண்ணி வந்துட்டு இருக்குண்டி.
ஐயா, அப்ப நம்ம வீட்டுக்குள்ள மீன்லாம் வருமா?